ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியும், அதிலே முயலாவிட்டால் உனக்கு ஏதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்து தான் வீடியோ கூட வந்திருப்பீங்க. அதாவது BSc CHEMISTRY இந்த கோர்ஸோட ஃபுல் டீட்டெயில் தான் வந்து இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து பார்த்தா +2 கம்ப்ளீட் பண்ணிட்டு BSc CHEMISTRY படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், இல்லை ஆல்ரெடி BSc CHEMISTRY எடுத்து ஃபர்ஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ படிச்சிட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தோம்னா எப்படி வந்து பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் படிச்சா என்ன மாதிரியான கெரியர் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, நம்மளுக்கு ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் எப்படி இருக்கு, டேரக்டா BSc CHEMISTRY முடிச்ச உடனே ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கும், இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு டிகிரி பண்ணலாம் அப்படின்னா எம்எஸ்சி பண்ணலாமா, எம்சிஏ படிக்கலாமா, எம்பிஏ படிக்கலாமா, பிஎட் படிக்கலாமா, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ எது படிச்சா என்ன மாதிரியான டிமாண்ட் இருக்கும் நம்மளுக்கு, ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும், இல்லை காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும், இல்லை ஏதாவது ரிசர்ச் லெபார்ட்டிஸ், பிஎஸ்யூ கம்பெனி இங்கெல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா நம்ம என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களால் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா BSc CHEMISTRY படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு, இல்லை BSc CHEMISTRY படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய பேருக்கு இந்த கோர்ஸ் படிச்சா என்னென்ன மாதிரியான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் இருக்கு அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்சவங்க யாராவது BSc CHEMISTRY படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா BSc CHEMISTRY பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து கெமிஸ்ட்ரி வந்து +1 +2லேயே வந்து படிச்சிருப்போம். +1 +2ல கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா தான் அடுத்த யூஜியில் வந்து உங்களுக்கு கெமிஸ்ட்ரிக்கான ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். அதாவது எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டாவே BSc CHEMISTRY படிக்கிறதுக்கு +1 +2ல எடுத்த குரூப்ல கம்பல்சரியாக கெமிஸ்ட்ரி இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுலேயே ஒரு சில காலேஜில் மேக்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் கூட ஃபாலோ பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ இது வந்து காலேஜ் பொறுத்து ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ கெமிஸ்ட்ரி கோர்ஸ் எதை பற்றி எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம +2ல படிச்சிருப்போம்ல சிலபஸ், அதை பேஸ் பண்ணி நிறைய டாபிக் வரும் உங்களுக்கு. முக்கியமாக ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பற்றி, இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பற்றி, ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி பற்றி உங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி பற்றி, இந்த மாதிரி டாபிக்லாம் தனித்தனியாக கொஞ்சம் டெப்த் நாலேஜில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. +1 +2ல பேசிக் நாலேஜ் மட்டும் கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா ஆர்கானிக் அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தோம்னா ஒரு அதாவது ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ், அதோட கெமிக்கல் காம்போசிஷன் எப்படி இருக்கும், அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து பார்த்தா +1 +2ல பேசிக்காக வந்து என்னன்னு பார்த்துருப்பீங்க ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி அப்படின்னா. பட் BSc CHEMISTRYல அதை பற்றி கொஞ்சம் டெப்த்தாக வந்து நாலேஜ் வந்து கெயின் பண்ண முடியும் உங்களுக்கு. அதோட கெமிக்கல் காம்போசிஷன் எப்படி இருக்கும், ஒரு சப்ஸ்டன்ஸ்னா என்னது, அதில் என்ன மாதிரியான ஆட்டம்ஸ் இருக்குது, மாலிகூல்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எல்லாத்த பற்றியுமே கொஞ்சம் டெப்த் நாலேஜ் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிப்பாங்க. பட் BSc CHEMISTRY பொறுத்தவரையும் காமனாக சொல்லணும் அப்படின்னா இந்த நாலு டாப்பிக்கோட டெப்த் நாலேஜ் தான் வரும் உங்களுக்கு. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி, பிசிக்கல் கெமிஸ்ட்ரி, இதை பற்றி டெப்த் நாலேஜ் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எலக்டிவ் பேப்பர் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்கள் என்ன மாதிரியான காலேஜ் சூஸ் பண்ணீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ சிலபஸ் வைஸாக இதை நாளை பற்றி டெப்த் நாலேஜ் கவர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா பேசிக்காக அந்த கெமிஸ்ட்ரியோட சப் டிவிஷன்ஸ் நிறைய இருக்கும் உங்களுக்கு. Nano chemistry, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ உங்களுக்கு அது ரெலவெண்ட்டான டாப்பிக்கும் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ காமனாக BSc CHEMISTRY பற்றி சொல்லணும் அப்படின்னா கெமிக்கல் காம்போசிஷன் பற்றி, என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் இருக்குது, அதோட அனாலிசிஸ் பற்றி, சப்ஸ்டன்ஸ் பற்றி, இதை பற்றி டெப்த் நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ எலிஜிபிள் வந்து ஏற்கனவே வந்து நம்ம பார்த்துட்டோம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் எடுத்துருக்கணும் அப்படின்னு ஒரு சில காலேஜில் ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு சில காலேஜில் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டான குரூப் எடுத்திருந்தா பரவாயில்ல அப்படின்னு அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தா நீங்கள் சூஸ் பண்ணுற காலேஜ் பொறுத்து கண்டிப்பாக வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா காலேஜ்லுமே எல்லா யூனிவர்சிட்டிலுமே ஈஸியாக வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைச்சிரும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா மோஸ்ட்லி ஒரு 99%க்கு மேலே மெரிட்லேயே அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணாலும், கவர்மெண்ட் எய்டட்ல ட்ரை பண்ணாலும், ஏதாவது டாப் யூனிவர்சிட்டி போனால் மட்டும் அவங்க யூனிவர்சிட்டி பேஸில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் சிலபஸ் வைஸாக என்னென்ன டாபிக் வரும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பற்றி, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி பற்றி, ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி பற்றி, அப்புறம் வந்து பார்த்தோம்னா அப்ளைட் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டா, அப்புறம் ட்ரக் டிசைனா என்னது அந்த மாதிரியான டாபிக் வரும், மாலிகுலர் மாடலிங் ரெலவெண்ட்டான டாபிக், கிரீன் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டான டாபிக், இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டான டாபிக், இன்ஆர்கானிக் மெட்டீரியல் ஆஃப் இண்டஸ்ட்ரியலில் எப்படி யூஸ் இருக்குது அதை பற்றி வரும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தா ஐடி இண்டஸ்ட்ரியில் கெமிஸ்ட்ரியோட யூஸ் எப்படி இருக்குது அந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ஒரு பேப்பர் வரும், கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டாக ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு. அனாலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரினா என்னது அதோட அப்ளிகேஷன் பற்றி ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தா ஹெமியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ்னா என்னது, அதாவது கெமிஸ்ட்ரி ப்ளஸ் ஐடி ரெண்டு வேர்டையும் கம்பைன் பண்ணோம் அப்படின்னா இந்த ஹெமியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் அப்படிங்கிற வேர்டு வரும் உங்களுக்கு. ஸோ இது ரெலவெண்ட்டான பேப்பர்ஸும் வந்து உங்களுக்கு சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ காமனாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூல வருதுல அந்த மாதிரியான டாபிக் தான் நிறைய வரும். பட் அதுவே டெப்த்தாக வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க சிலபஸ் வந்து பார்த்தோம்னா. நம்ம வந்து பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி பத்தி, நானோ கெமிஸ்ட்ரி பத்தி, கிரீன் கெமிஸ்ட்ரி பத்தி, பாலிமர் கெமிஸ்ட்ரி பத்தி, இதை பத்தியும் டெப்த் நாலேஜ் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை எலக்டிவ் பேப்பர் சூஸ் பண்ணும்போது காலேஜ் காலேஜுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கிறனால இந்த பேப்பர் தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு காமனாக வந்து பார்த்தோம்னா physical chemistry, organic chemistry, inorganic chemistry plus analytical chemistry, இதுக்கு எல்லா காலேஜிலுமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. எலக்டிவ் பேப்பர் பொறுத்தவரையும் ஒவ்வொரு காலேஜ் பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. காமனாக சொல்லணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு BSc CHEMISTRY மட்டும் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு ஏரியாவில் ட்ரை பண்ணாலும், இந்த கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பிளாஸ்டிக் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒரு காஸ்மெட்டிக் ரெலவெண்ட்டான கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கெமிக்கல் எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்களோ எல்லா ஃபீல்டுமே கண்டிப்பாக வந்து பார்த்தா எல்லா ஃபீல்டும் எல்லா ஃபேக்ட்ரிலையும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் ரெலவெண்ட்டான லெபார்ட்ரிஸ்லையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஜஸ்ட் ஒரு BSc CHEMISTRY மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சேலரி வைஸ் கம்மியான சேலரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி உங்களோட ஒர்க் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு லேப் அசிஸ்டண்ட்டாவோ இல்லை ஒரு லேப் டெக்னீஷியனாவோ இல்லை லேப் கெமிஸ்டாவோ இந்த மாதிரி வந்து பார்த்தா ஒரு அசிஸ்டன்ட் லெவலில் ஒரு கிளரிக்கல் லெவலில் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஹையர் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்கு அப்படின்னு நீங்கள் ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் போயிடலாம். BSc CHEMISTRY மட்டும் முடிச்சவங்களுக்கு ஸ்டார்டிங்ல ஒரு ஆஃபீஸருக்கான போஸ்டிங்லாம் வந்து போட மாட்டாங்க உங்களுக்கு. மோஸ்ட்லி வந்து பார்த்தா ஒரு assistant, lab assistant, lab technician இந்த மாதிரியான போஸ்டிங் தான் வந்து மோஸ்ட்லி வந்து இருக்கும் உங்களுக்கு. சேலரி ரேஞ்சும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு 10,000க்குள்ள வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அதை விட கம்மியாக வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து இருக்காங்க. ஒரு ஆவரேஜாக இந்த ரேஞ்சில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு BSc CHEMISTRY படிச்சிருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஹையர் ஸ்டடிஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்க. ஹையர் ஸ்டடிஸ் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு எம்எஸ்சி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. எம்எஸ்சியில் நீங்கள் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாகவே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்து வந்து பார்ப்போம். ஸோ இது மட்டும் இல்லாமல் எம்சிஏ படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எம்பிஏ படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் பிஎட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் லெவல் டீச்சர் அப்படின்னா கன்ஃபார்மாக பிஎட் வந்து தேவைப்படும் உங்களுக்கு. அதுல எந்த ஸ்டாண்டர்டுக்கு டீச்சர் ஆகணும் விரும்புறீங்களோ அதை பொறுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இன்னும் எம்எஸ்சி, எம்ஃபில் இந்த மாதிரி தேவைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் பொறுத்தவரையும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்க ஸ்கில் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தா எனக்கு இந்த ஃபீல்டே வேணாம், நான் கெமிஸ்ட்ரியே பிடிக்காம தான் படித்தேன், பட் எனக்கு சாஃப்ட்வேர் கம்பெனி, IT company போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா எம்சிஏ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எம்சிஏ அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக பிஎஸ்சியில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு வேணாலும் எம்சிஏ ஈஸியாக அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை எம்சிஏ வேணாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா MSc computer science, MSc information technology இந்த மாதிரி கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் சாஃப்ட்வேர் கம்பெனி, IT company போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஃபீல்டு மாற்றி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எம்பிஏ படிக்கலாமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக எம்பிஏ படிக்கலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தா ப்ரொஃபஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எம்எஸ்சி வந்து கெமிஸ்ட்ரி படிக்கிறதுக்கும் எம்பிஏ படிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஒரு BSc CHEMISTRY முடிச்சவங்களுக்கு full and full chemistry, chemical composition இதை பற்றி மட்டும் தான் படிச்சிருப்பீங்க. பட் எம்பிஏல வந்து பார்த்தா ஒரு பிசினஸ் ரெலவெண்ட்டாக, அட்மினிஸ்ட்ரேஷன் ரெலவெண்ட்டாக, அது மட்டும் இல்லாமல் என்ன ஸ்ட்ரீம் எடுக்கிறீங்களோ அது ரெலவெண்ட்டான டாபிக் தான் சிலபஸ்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு உங்கள் ப்ரொஃபஷனே பிடிக்கல, எனக்கு கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாக ஜாபுக்கு போக பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எம்பிஏல வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எம்பிஏல வந்து பார்த்தா நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு நம்மளுக்கு. ஹெச்ஆர், ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங், அது மட்டும் இல்லாமல் ரூரல் மேனேஜ்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் international business, global business, logistic and supply chain management, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ, ப்ளஸ் உங்கள் ஸ்கில் பேஸில் எம்பிஏ ஸ்ட்ரீம் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எந்த ஸ்ட்ரீம் பெஸ்ட்டாக இருக்குமோ அது மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் அப்படின்றதுனா பிஎட் படிக்கலாம், நீங்கள் எம்எஸ்சி படிக்கலாம். எம்எஸ்சி முடிஞ்ச அளவுக்கு கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாகவே சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. அப்படி இல்லை IT company, software company அப்படி போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா எம்சிஏ சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒர்க் பண்ணணும், அதில் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற கனவு இருக்கு அப்படின்னா எம்பிஏ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எம்பிஏல நிறைய ஸ்ட்ரீம் இருக்கு. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்குமோ ப்ளஸ் உங்க ஸ்கில்லுக்கு தகுந்த ஏற்கனவே பார்த்த மாதிரி எம்எஸ்சியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாகவே வந்து நீங்கள் எடுங்க. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இருக்கு, எம்எஸ்சியில் பயோ கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு. இந்த பயோ கெமிஸ்ட்ரிலாம் ஜஸ்ட் வந்து பயாலஜிக்கல்ல இருக்க அந்த கெமிக்கல் காம்போசிஷன் மட்டும் வந்து நீங்கள் படிப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்கு. பேராமெடிக்கல் இண்டஸ்ட்ரி போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா எம்எஸ்சி பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சியில் என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு. எம்எஸ்சியில் மைக்ரோ பயாலஜி, எம்எஸ்சியில் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாக கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் போகணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா.
ஸோ இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சியில் ஃபாரன்சிக் சயின்ஸ் படிக்கணும், ஒரு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணும், ஒரு சைபர் கிரைம் ரெலவெண்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா எம்எஸ்சி ஃபாரன்சிக் சயின்ஸ் கூட சூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சியில் எர்த் சயின்ஸ், இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா எம்எஸ்சியில் மாலிகுலர் கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு, என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு, ஆயில் அண்ட் கேஸ் கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு, தியரிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா drug chemistry, analytical chemistry, organic chemistry, inorganic chemistry, physical chemistry, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ, எந்த ஃபீல்டில் போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியான எம்எஸ்சி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எம்எஸ்சி பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்கள் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாகவே சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு எடுத்தா எம்எஸ்சியாக இருக்கட்டும் பிஎட்டாக இருக்கட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம டீச்சிங் போயிடலாம் அந்த மாதிரி வந்து நினைக்கிறாங்க. டீச்சிங் விட இன்னும் நிறைய ஜாப் வந்து பார்த்தா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கா. டீச்சிங் போகணும் அப்படின்னா ஸ்கூல் லெவல் டீச்சருக்கு கண்டிப்பாக பிஎட் வந்து தேவைப்படும். காலேஜ் லெவல் ப்ரொஃபஸருக்கு உங்களுக்கு பிஎட் வந்து தேவைப்படாது உங்களுக்கு. பட் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் இந்த மாதிரி ஒரு சில எக்ஸாம் குவாலிஃபை ஆயிருக்கணும் அப்படின்னா அந்த காலேஜோட ஸ்டாண்டர்ட் பொறுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ இதை பற்றின டெப்த் வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. ஸ்கூல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், காலேஜ் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி டெப்த் வீடியோ நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கு இப்போ school level teacher, college level professor இதை விட வேற என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கும், முதல்ல எந்த ஜாப் ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த பிளாஸ்டிக் ரெலவெண்ட்டான கம்பெனி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா காஸ்மெட்டிக் ஃபீல்டில் நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காஸ்மெட்டிக் அப்படிங்கிறது முக்கியமாக பர்ஃப்யூம் ரெலவெண்ட்டான கம்பெனி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா பேராமெடிக்கல் ஃபீல்டில் கூட வந்து ஸோ பேராமெடிக்கல் ஃபீல்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேராமெடிக்கல் ஃபீல்டில் நிறைய ஜாப் ஆப்ஷன்ஸ் இருக்குது எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கு. ஸோ இல்லை நீங்கள் எம்எஸ்சி ஜாயின் பண்ணும்போதே பேராமெடிக்கல் ஃபீல்டில் போகணும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா எம்எஸ்சிலே பேராமெடிக்கல் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற கோர்ஸ் இருக்குது, அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆக்ரோ, அதாவது நீங்கள் வந்து பார்த்தா இந்த அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாக வந்து பார்த்தோம்னா நிறைய ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணுவாங்க, அதில் கண்டிப்பாக கெமிக்கல்ஸ் வந்து போடுவாங்க. ஸோ அதோட காம்போசிஷன் ரெலவெண்ட்டாக இல்லை அதோட குவாலிட்டி ரெலவெண்ட்டாக ஸோ அந்த மாதிரியான ஜாப்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில், பிளாஸ்டிக் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனியில், பெயிண்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்களா அந்த மாதிரியான கம்பெனியில், ஃபுட் ப்ராசஸ் ஃபுட் ப்ரிசர்வேட் பண்ணுற கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கெமிக்கல் மேனுஃபேக்சரிங் எல்லா டைப் ஆஃப் கெமிக்கல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங், ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது உங்களுக்கு. ஸோ கெமிக்கல் அப்படிங்கிறது மோஸ்ட்லி எல்லா ஃபீல்டுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. பட் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜஸ்ட் ஒரு BSc CHEMISTRY மட்டும் முடிச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறதை விட எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இல்லை கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாக முடிச்சுட்டு இந்த மாதிரியான ப்ரைவேட் ரெலவெண்ட்டான கம்பெனியில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இன்டர்வியூ பேஸ்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஒரு அவரேஜாக சேலரி ஒரு 15,000க்கு மேலே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது உங்கள் ஸ்கில், நீங்கள் எந்த கம்பெனியில் ட்ரை பண்ணுறீங்களோ அதோட ஸ்டாண்டர்ட் பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
என்ன மாதிரியான ஜாப் பொசிஷன் கிடைக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சயின்டிஸ்ட், சயின்டிஸ்ட்ல லெவல் பேஸ்ல இருப்பாங்க. சிஇடி பி இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. ரிசர்ச்சர், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ஃபார்மா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அது மட்டும் இல்லாமல் quality controller manager, quality assistant, இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கம்பெனியோட ஸ்டாண்டர்ட் பொறுத்து போஸ்டிங்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆவரேஜாக இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரைக்கும் என்ன மாதிரி ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்காக கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுனீங்க அப்படின்னா TRB exams, TET exam, CTET exam இந்த மாதிரிலாம் எழுதுனீங்க அப்படின்னா ஸ்கூல் லெவல் டீச்சர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி முடிச்சுட்டு காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா நெட், செட் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் எழுதுங்க. காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சி முடிச்சவங்க கேட் எக்ஸாம் கூட எலிஜிபிள் இருக்கு உங்களுக்கு. கேட்டுக்கும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு, யூஜிசி நெட்டுக்கு எலிஜிபிள் இருக்கு, சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் எழுதுனீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஒன்று college level assistant professor try பண்ணி பார்க்கலாம். இல்லை நிறைய ஜேஆர்எஃப் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ரிசர்ச் லெபார்டரிஸில் ஜாப் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிஎஸ்யூ கம்பெனி இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட PSU company, public sector undertaking company இருக்கு. ஸோ அந்த மாதிரியான கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் எந்த மாதிரியான ஃபீல்டில் போகணுமோ அங்கே என்ன மாதிரியான எக்ஸாம்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இதில் வந்து GATE exam, UGC NET, CSIR NET எல்லாமே நேஷனல் லெவலில் நடக்கிற எக்ஸாம். தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம் மட்டும் தமிழ்நாடு பேஸ் பண்ண எக்ஸாம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்குமோ, எந்த ஃபீல்டில் போகணுமோ, பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பெல் கம்பெனி சொல்லலாம் நம்ம. அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கம்பெனி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஓஎன்ஜிசி, அதாவது ஆயில் நேச்சுரல் கேஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற பிஎஸ்யூ கம்பெனி ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்டிபிசி, அதாவது வந்து பார்த்தோம்னா நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன், இந்த மாதிரியான கம்பெனி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் FSSAI, Food Safety and Standard Authority of India, அந்த மாதிரியான ஃபுட் ரிலவெண்ட்டான கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Geological Survey of India, GSI அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிஆர்டிஓவில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி இல்லை எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சவங்களுக்கு நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் நிறைய வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில கம்பெனி வந்து பார்த்தா கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கம்பெனி பேஸில் டெக்னிக்கல் ரவுண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஒரு சில கம்பெனி வந்து பார்த்தோம்னா டேரெக்டாக எக்ஸாம்ஸ் கூட அவங்க ஓனாக கூட கண்டக்ட் பண்ணுவாங்க. எக்ஸாம்ஸ் எழுதி வந்து நீங்கள் போகலாம். இல்லை நீங்கள் டாப் லெவல் காலேஜில் படிக்கிறீங்க, ஐஐடி, என்ஐடி மாதிரியான காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா, எம்எஸ்சி டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் எழுத வேண்டிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஐஐடிலேருந்து கண்டக்ட் பண்ணுற ஜாம் எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரியான ஐஐடி, என்ஐடி மாதிரியான காலேஜ்லாம் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிஎஸ்யூ கம்பெனி ஃபைனல் இயரில் பிளேஸ்மெண்ட்டுக்காக டேரெக்டாக வருவாங்க. ஸோ அப்படி கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்லி டீச்சிங் ப்ரொஃபஷன் அப்படின்னு யோசிக்கிறத விட்டு இந்த மாதிரிலாம் யோசித்தீங்க அப்படின்னா முக்கியமாக GATE, NET, SET exam try பண்ணி பாருங்க. நிறைய பெனிஃபிட்ஸ், நிறைய ஏரியால நல்ல ஒரு சேலரியோட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா BSc CHEMISTRY படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்க +2 படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்.